இந்த பிள்ளை என்னங்க 100 ரூபாய்க்கு நடிக்க சொன்னா 1000 ரூபாய்க்கு நடிக்குது. கயல்விழிவே ஓவர்டேக் பண்ணிட்டு இருக்குது, கூவு கூவுன்னு கூவிட்டு இருக்கு. என்னம்மா இது ரொம்ப ஓவரா இருக்கு. என்ன நண்பர்களே, யார பத்தி பேசுறேன் என்ன பேசுறேன்னு யோசிக்கிறீங்களா? என்னன்னு என்னப்பா யார பத்தி பேச போறேன் என்று பார்ப்பதற்கு முன்னாடி நம்முடைய Dravida Pecharangam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தோழர்களுக்கு வணக்கம்.
உண்மையா நிக்கிறாரு.
இந்த பொண்ணு பத்தி தான் பேசுறேன்.
உண்மையான தலைவனை தேடி பிடிக்கிறதுக்கு எவ்வளவு நாள் ஆகும்னு எங்களுக்கு தெரியல.
வீரப்பனோட பொண்ணு வித்யாராணி பத்தி தான்.
புரியுதா? அதுக்காக தான் நாங்க இங்க இவ்வளவு
பாத்தீங்களா என்ன சொல்லுதுன்னு?
இல்ல பிரச்சனை. அவர் ஒருத்தர் உண்மையா நிக்கிறாரு. இன்னொரு உண்மையான தலைவனை தேடி பிடிக்கிறதுக்கு எவ்வளவு நாள் ஆகும்னு எங்களுக்கு தெரியல. புரியுதா? அதுக்காக தான் நாங்க இங்க இவ்வளவு போராடிட்டு இருக்கோம். அதுதான் நான் கேக்குறேன். நான் என்ன வெடிகுண்டா
பாத்தீங்களா, அவர் ஒருத்தர் தான், ஒரே ஒரு தலைவர் தான் உண்மையா நிக்கிறாராம். இன்னொரு தலைவரை தேடி பிடிக்க எவ்வளவு நாள் ஆகுன்னு எங்களுக்கு தெரியாதுங்குது. அது மட்டும் இன்னும் சொல்லல, அந்த பொண்ணு உண்மையிலேயே பாதிக்கப்பட்டிருந்திருக்குது. ஒரு பொண்ணு பாதிக்கப்பட்டிருக்கலாம். அந்த பொண்ணு அதனால வந்துட்டு அந்த பொண்ணுக்கு ஏதாவது செய்யணும், அதுக்காக இதெல்லாம் சரியில்லை அப்படின்னு எல்லாம் கண்ணா பின்னான்னு பேசுனது யாருன்னா வீரப்பனோட பொண்ணு.
வச்சிருக்கேன்?
எங்க அப்பா இருந்திருந்தா என்ன நடக்கும்னே தெரிஞ்சிருக்காது என்றெல்லாம் அந்த மாதிரி வாய்க்கு வந்ததை உளர்னது. ரெண்டாவது, இந்த கொள்கையை அந்த கட்சியை அழிக்கிறதுக்காக இந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க என்றெல்லாம் ஏராளமா பேசிருச்சு. நான் இந்த பொண்ணு ஒன்னே ஒண்ணுதான் கேட்டுக்கிறேன். நேத்து வந்துட்டு சீமான் வந்து இந்த காவல் நிலையத்துக்கு விசாரணைக்கு வரும்போது பார்த்தேன். தம்பிகள், இந்த தம்பிகளோட அலப்பறை இதெல்லாம் தாங்க முடியல. எல்லாம் ஆளாளுக்கு அங்கங்க பேட்டி கொடுக்குறாங்க. அந்த சீமான் வர வாகனத்தை காவல் நிலையத்துக்குள்ள உள்ள விடவே முடியல, அவ்வளவு ஒரு கூட்டம். நான் கேக்குறேன், என்ன சீமான் என்ன மொழி போர் தியாகியா, இல்ல சமூக நீதிக்காக போராடிட்டு விசாரணைக்கு கூட்டிட்டு போறாங்களா? ஒன்றிய அரசாங்கம் மும்மொழி கொள்கையை திணிக்குது, அதை கண்டிச்சு போராடிட்டு அதுக்காக வந்து விசாரணை கூட்டிட்டு போறாங்களா? இன்னும் எல்லாம் போய் நின்னு தடுக்கிறீங்க. அந்த பொண்ணு ஜெயலட்சுமி எவ்வளவு நாளா கத்திக்கிட்டு கதறிக்கிட்டு இருக்காங்க, அதெல்லாம் உங்களுக்கு வந்து பிரச்சனையாவே தெரியலையா? விஜயலட்சுமி பிரச்சனைய பத்தி அப்புறமா பாத்துக்கலாம். இந்த தம்பிகள்லாம் இவ்வளவு நாளா எங்க போனீங்க? இந்த மாதிரி ஒரு நேர்மையான கொள்கைவாதியை நாங்க எங்க போய் தேடுவோம்னு சொல்லிட்டு பேசுறாங்களே, நேர்மையா? சீமானுக்கு அந்த சொத்து அவங்க குடி இருக்கிறாங்களே வாடகை வீடு, 2 மாசம் 2.5 லட்சம் ரூபாய் வாடகை. அவங்க பிள்ளைங்க படிக்கிறதுக்கு 1 லட்ச ரூபாய், 1 லட்ச ரூபாய் வந்து ஆண்டுக்கு கட்டுறாங்க ஸ்கூலுக்கு, இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல ஆண்டுக்கு 1 லட்ச ரூபாய் கட்டுறாங்க. அது இல்லாம 2-3 சொகுசு கார்கள் இருக்கு. அது இல்லாம வீட்டுல வந்து ஆடம்பர பொருட்கள் எல்லாம் செக்யூரிட்டிக்கே 50,000 ரூபாய் கொடுத்து இருக்காங்கன்னாக்க அப்போ அவருடைய வருமானம் என்ன? என்ன தொழில் செய்யறாரு? எப்படி அவருக்கு வந்து சம்பளம் வந்தது? இதை யாராவது அந்த நேர்மையானவங்களை பார்த்து கேட்டீங்களா? இல்ல இவ்வளவு கிரௌடு வந்து ஒரே நாளையில சேர்ந்துருதே, என்ன கொள்கைக்காக நீங்க இருக்கிறீங்க, அந்த கட்சியில இருக்கிறீங்கன்னு யாராவது இது வரைக்கும் சொன்னீங்களா? இந்த கட்சியோட கொள்கை என்ன? எப்படி உங்களுக்கு வந்துட்டு இந்த இவ்வளவு பணம் வந்தது? எப்படி கட்சியை நடத்துறீங்க? சீமானுக்கு தனிப்பட்ட முறையில பல லட்சங்கள் ஒரு மாசத்துக்கு செலவாகுது, அது ஒரு பக்கம். கட்சியை எப்படி நடத்துறீங்க? உங்களுக்கு எப்படி இவ்வளவு 15 வருஷமா கூட்டணி போடாம எப்படி ஒவ்வொரு தேர்தலையும் சந்திக்கிறீங்க? அந்த கணக்கு என்னைக்காவது காட்டி இருக்கிறீங்களா? உங்களுக்கு எங்க இருந்து பணம் வந்தது? சீமான் ஏதோ போயிட்டு கொத்து வேலை பண்ணி சம்பாதிச்சு தின்னுட்டு இருக்காரு. இல்ல தொழில் பண்ணி ஏதோ பிசினஸ் மேனா சீமானு. அவர் அவங்க அம்மா வந்து 100 நாள் வேலைக்கு போயிட்டு இருக்காங்க. இன்னும் 100 நாள் வேலை கொடுங்கன்னு சொல்லி போய் கேட்டு நிக்கிறாங்க. அந்த அளவுக்கு தான் சீமானோட குடும்ப நிலவரம் இருக்கு. அவர் ஏதோ மிட்டா மிராசு போலவும் ஜமீன்தாரர் போலவும் அவர் பிறந்ததுல இருந்தே வந்துட்டு ஜமீன்ல இருந்து வந்த மாதிரியும் சீன் போட்டுட்டு இருக்கிறீங்க. எப்படி அவருக்கு இவ்வளவு வசதி வந்தது? சொகுசு பங்களாவுல சொகுசு ஹோட்டல்ல தங்கி இருக்கிறதுக்கெல்லாம் எங்க இருந்து நிதி வந்தது? அது என்னைக்காவது கணக்கு காட்டி இருக்கிறீங்களா? இந்த தம்பிகள் எல்லாம் கொள்கை கொள்கைன்னு இருக்கிறீங்களே, எது உங்க கொள்கை? எந்த கொள்கைக்காக இது வரைக்கும் உங்க கட்சி போராடி இருக்குது, செயல்பட்டு இருக்கு? உங்க கொள்கை என்ன? எவ்வளவு கேவலமா தலைவர்களை பேசிக்கிட்டு அனாவசியமா பண்ணிட்டு இருக்கிறீங்க, கொள்கைன்றீங்க. இது வரைக்கும் உங்க கொள்கை என்னன்னு சொல்லி இருக்கிறீங்களா? முன்ன மக்கள் மத்தியில வந்துட்டு சிறுபான்மையினரை கேவலமா பேசுறீங்க, அருந்ததியர்களை கேவலமா பேசுறீங்க, எஸ்சி மக்களை கேவலமா பேசுறீங்க. யார விட்டு வச்சிருக்கிறீங்க? எல்லாத்தையும் கேவலமா பேசிட்டு, தலைவர்களை எல்லாத்தையும் கேவலமா பேசிட்டு, ஏன் பிரபாகரன் பிள்ளைன்னு சொல்லிக்கிட்டு பிரபாகரனோட அண்ணன் பையனை கேவலமா பேசிக்கிட்டு, எது கொள்கை? இதுதான் உங்க கொள்கையா? கேவலமா இருக்குது இந்த பிள்ளை பேசுறத பார்த்தா. எங்க அப்பா பார்த்திருந்தா என்ன பண்ணிருப்பாங்கன்னே தெரியலங்குது. உங்க அப்பா பார்த்திருந்தா உன்னையும் முடிச்சு கட்டியிருப்பாரு, உன் நொன்னனையும் முடிச்சு கட்டியிருப்பாரு. உன்னையெல்லாம் ஒரு பிள்ளையா நீ? இவ்வளவு கேவலமா இருந்தாலும் ஒரு பொண்ணை வந்துட்டு ஒரு பெண்ணோட வாழ்க்கையை கெடுத்துட்டு 20 வருஷமா இதை வச்சு ஓட்டிட்டு இருக்கிறீங்க. ஒரு கட்சியை அழிக்கணும்னு யாருக்கு என்ன தேவை வந்தது? உங்ககிட்ட அப்படி என்ன சரக்கு இருக்குதுன்னு உங்களை வந்து அழிக்க வராங்க? ஒண்ணுமே இல்ல. வாயை திறந்தா பொய் தான். பொய் பாருங்க. நேத்து ஒரு நாள் மட்டும் பேசின பொய்ய காட்டுறேன், ஆதாரத்தை காட்டுறேன். இந்த விஜயலட்சுமி விஷயத்துல எப்படி பேசியிருக்குது அந்த ஆளுன்னு. நேத்து ஒரு நாள் மட்டும் என்ன பேசியிருக்கிறாரு, காலையில என்ன பேசியிருக்காரு, சாயந்தரம் என்ன பேசியிருக்காருன்னு பாரு.
என்னமோ வயசுக்கு வந்தாலும் குச்சியில இருந்த புள்ள தூக்கிட்டு போய் பொண்ணு கட்டா கற்பழிச்சு விட்ட மாதிரி கதறிட்டு இருக்கு எல்லாரும்.
11:15க்கு பேசுறாரு. என்ன சொல்றாரு?
என்ன உங்க மனநிலை என்ன?
இந்த வீடியோவை உங்களுக்கு காட்டுறேன். ஏதோ 11:15 பேசுறாரு. குடிசையில இருக்கிற பொண்ணை தூக்கிட்டு போய் கற்பழிச்சு விட்ட மாதிரி பேசுறாரு என்று 11:15க்கு பேசுறாரு.
அப்புறம்
விருப்பம் இல்லாம ஒரு பெண்ணை கடத்திட்டு போய் நீங்க வலுக்கட்டாயமா புணர்ந்தாதான், வன்புணர்வு வச்சாதான் அது குற்றம்.
3:30 மணிக்கு பேசுறாரு.
நீங்க விரும்பி
விருப்பப்பட்டு தானே அந்த பொண்ணு வந்தது, அதை எதுக்கு பெரிய விஷயமா பேசுறீங்க என்று 3:30க்கு பேசுறாரு.
குற்றம். நீங்க விரும்பி படுத்தா அதுக்கு பேர் என்ன?
அடுத்தது
அதுக்கு பேர் என்ன சொல்லுங்க? 15 வருஷமா நீங்க எங்க பாருங்க, 15 வருஷமா நீங்க எல்லாரும் சேர்ந்து என்னையே, என் குடும்பத்தை, என்னை சார்ந்த எல்லாரையும் கற்பழிக்கிறீங்க, வன்புணர்வு செய்றீங்க.
5:15க்கு பேசுறாரு.
எங்க மனநிலை எப்படி இருக்கும்?
பாவமா இருந்தது அதனால காசு கொடுத்தேன் என்று சொல்லி 5:15க்கு சொல்றாரு. அடுத்தது காசு கொடுத்தேன் நீ உங்களால முடிஞ்சதை செய்யுங்கன்னு சொல்லிட்டு 5:15க்கு அந்த பொண்ணுக்கு எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்று 5:15க்கு சொல்றாரு. அடுத்தது இரவு 11 மணிக்கு 6 மாசமா உறவுல இருந்தோம். ஒரே நாளையில எவ்வளவு முரண்பாடு பாத்தீங்களா? 6 மாசமா உறவுல இருந்தோம். அந்த பொண்ணு பிடிக்கலன்னா விட்டுட்டு போயிடுச்சு. ஒத்துக்கிட்டாரா உறவுல இருந்தேன்னு? காலையில இருந்து என்னென்ன ஒரு நாளையில எத்தனை போய் பேசியிருக்காரு இவரு. வந்து நேர்மையா இது இந்த மாதிரி ஒரு நேர்மையான தலைவரை எங்க போய் பிடிக்கிறது? இன்னும் இந்த உனக்கு நீலாம் ஒரு பிள்ளை, உங்க அப்பா இருந்திருந்தா உன்னையே முடிச்சு கட்டி விட்டுருப்பாரு. அப்படியே மட்ட பிள்ளை வாய் பேசிட்டு இருக்கிற நீ கயல்விழியோட ஓவர்லுக் பண்ணி போயிட்டு இருக்க. கயல்விழியும் கண்டிக்கல. இவ்வளவு கேவலமான உன்னை பார்த்து உன்னை சுத்தி உக்காந்துட்டு இருந்ததுங்கல்ல, அவனை சுத்தி இப்படி பெண்களை கேவலமா ஒரு பொண்ணை இவ்வளவு இழிவா பேசிக்கிட்டு பெண்களை போக பொருளா பயன்படுத்திக்கிட்டு ஆணாதிக்க சிந்தனையோட பேசினதை பாத்துக்கிட்டு வேடிக்கை பார்த்துட்டு உட்காந்துட்டு இருந்தீங்க. மொத்த அடி உங்களுக்கு தான் செருப்புல கொடுக்கணும். இப்படி பேச விட்டு வேடிக்கை பார்த்து இவ்வளவு கேவலமா நடந்துக்கிற ஒரு பெண்ணு, ஒரு பெண்ணுக்கு எதிரியா இருக்கக்கூடாது என்னைக்கும். அந்த பொண்ணுக்கு நான் இப்ப என்ன உங்க அண்ணனை என்ன விசாரணைக்கு தானே கூப்பிட்டாங்க, ஒண்ணும் தூக்கு தண்டனை கொடுக்க கூப்பிடல. எதுக்கு அந்த பொங்கு பொங்குன நீ? எனக்கு ஒண்ணுமே புரியலையம்மா, எதுக்குமா அப்ப அப்படி பொங்குன? விசாரணைக்கு தானே, விசாரணை கூப்பிடுறது சகஜம் தானே, அதுக்கு எதுக்குமா இந்த பொங்கு பொங்குன? உன் அப்பா செத்ததுக்கு கூட இப்படி அழுது இருக்க மாட்ட போல இருக்குது. ஓவரா நடிக்கிறியே, 100 ரூபாய்க்கு நடிக்க சொன்னா 1000 ரூபாய்க்கு நடிக்கிறியே. இந்த சீமான் இந்த பிள்ளைங்களை இந்த இளைஞர்களை எதை நோக்கி கூட்டிட்டு போறாரு? வாயை திறந்தா பொய் பொய்யா பொய் பொய்யா பேசி தலைவர்களை இழிவா பேசி, நேத்து இந்த விஜயலட்சுமி பிரச்சனையை எப்படி முடிக்கணும், எப்படி விஜயலட்சுமி சொன்னது உண்மையா இருந்தா அப்படி அந்த கேஸை எப்படி முடிக்கணும், அதன் விஜயலட்சுமி பார்வையில எப்படி பார்க்கணும், இல்ல சீமான் சொன்னது உண்மையா இருந்தாக்கா அந்த பார்வையில எப்படி பார்க்கணும் என்று சொல்லி நேத்தே ஒரு காணொலியை போட்டிருந்தேன். அந்த காணொலியை டிஸ்கிரிப்ஷன்ல போடுறேன், பாத்துக்கோங்க. ஆனா இந்த தம்பிகளும் நேத்து எங்க இருந்து இவ்வளவு கூட்டம் கூடனது? ஏதோ வந்துட்டு மொழிப்போர் தியாகி சமூக நீதிக்காக போராடிட்டு இல்ல சுதந்திரத்துக்காக போராடிட்டு போன மாதிரி ஒரு பெண்ணுக்கு அநீதி இழைச்சிட்டு அதை விசாரணைக்கு தான் கூப்பிட்டாங்க. தூக்கு தண்டனை கொடுக்கல, கைது பண்ண கூப்பிடல, விசாரணைக்கு தான் கூப்பிட்டாங்க. பேசாம அமைதியா யாரும் இல்லாம வந்துட்டு போயிருந்தா, இருக்கிற இடம் தெரியாம போயிருந்தா இவ்வளவு பிரச்சனையே இருந்திருக்காது. இதுக்கு மட்டும் தம்பிங்களை கூப்பிடுறியே, இதுக்கு ஆயிரக்கணக்கான பேர் வந்து சேர்றாங்களே, அப்ப உன் தம்பிங்களை நீ என்ன சொல்லி வளர்த்தி வச்சிருக்கிற? உன் தம்பிங்க இந்த சமூகத்தினால உன் தம்பிங்களுக்கு என்னென்ன ஆபத்து நடக்கும்? அது மட்டும் இல்ல, இந்த இணையதளத்துல உன் தம்பிங்களாம் வந்து கமெண்ட் பண்றாங்க. கமெண்ட் பண்ணும்போது எவ்வளவு கேவலமா வந்துட்டு கமெண்ட் பண்றாங்க தெரியுமா? ஒருத்தரை கூட மரியாதையா பேசுறது இல்ல. மரியாதையா பேசுறது இல்ல, அது ஒரு விஷயம். நான் கமெண்ட்லாம் வந்து பாருங்க, இந்த வீடியோல எப்படி கமெண்ட் பண்றாங்கன்னு, எவ்வளவு ஆபாசமா பேசுறாங்க. பெண்களை சுத்தமா மதிக்கிறது இல்ல. அண்ணன் எவ்வளியோ தம்பியும் அவ்வழி, அப்படிதான் வந்து ரொம்ப சின்சியரா இருக்காங்க. இப்ப நாங்க வந்து திராவிட இயக்கத்துல மற்ற கட்சிகள்லாம் இருக்காங்க, அவங்கெல்லாம் வந்துட்டு இவ்வளவு சின்சியரா வந்து போஸ்ட் போட்டு கமெண்ட் பண்ணி இப்படி இருப்பாங்களான்னாக்க கேள்விக்குறிதான். இவ்வளவு சின்சியரா பண்ண மாட்டாங்க. அது இந்த பாலியல் பிரச்சனைக்கு இவ்வளவு பாலியல் பிரச்சனைகள்ல ஒருத்தனை மாட்டணும் கூட போய் பேசுறதுக்கே நம்ம பெண்கள் வந்து தயங்குவாங்க. பெண்கள் மட்டும் இல்ல, ஆண்களும் தயங்குவாங்க. இவங்க கூட போய் பேசிக்கிட்டு நம்ம வந்துட்டு உறவாடிக்கிட்டு இருந்தோமாக்க நம்மளையும் வந்து தப்பா பார்ப்பாங்களே, அதனால எதுக்கு இவங்க கூட பேசிட்டு இருக்கணும் என்று சொல்லி அவங்கவுங்க இந்த மாதிரி பாலியல் பிரச்சனையில மாட்டுறவங்கல இருந்து விலகி நிற்பாங்க, உறவாட மாட்டாங்க. ஆனா இந்த கட்சியில இருக்கிறவங்கள பார்த்தா எனக்கு ஆச்சரியமா இருக்குது. எப்படா இது, இந்த பிள்ளை பொம்பளைங்களும் போய் சுத்தி நின்னுகிட்டு பொம்பளைங்களை நிக்க பொண்ணுக்கு பொண்ணு சாட்சியா வச்சுக்கிட்டு நீ கேவலப்படுத்துற அந்த பொண்ணுங்க முன்னாடி அந்த பிள்ளைங்க சிரிக்குதுங்க, கேவலமா இருக்கு. இப்படி இந்த கட்சியில இருக்கிற தம்பிங்களும் எல்லாம் ஒண்ணு சேர்ந்து வந்துட்டு எல்லாம் சோசியல் மீடியாவுல வந்து அண்ணனுக்கு சப்போர்ட்டா வந்து ஆபாச வார்த்தைகள் தான், ஆபாச அர்ச்சனைகள் தான், யாரும் நல்ல வார்த்தைகள் எல்லாம் பயன்படுத்துறது இல்ல. இப்படி அப்போ அண்ணன் எவ்வழியோ தம்பியும் அந்த வழி என்ற அளவுலதான் வந்து சீமான் வந்து இந்த கட்சியை வளர்த்திருக்கிற. அப்படி நீ கொள்கைன்னு சொல்லிட்ட, உன் கொள்கை என்ன? நீ வந்து கட்சியை ஆரம்பிக்கும் போதே நான் பிரபாகரனின் பிள்ளை என்று சொல்லி ஆரம்பிச்சேன், நான் பிரபாகரனின் வாரிசு என்று சொல்லி ஆரம்பிச்சேன். அந்த பிரபாகரனின் வாரிசு எதை வச்சு சொன்ன? ஒரு போட்டோ வச்சு. ஒரு போட்டோ வச்சு ஓஹோன்னு வாழலாங்கிறதுக்கு சீமான் தான் உதாரணம். அந்த போட்டோ வச்சு அந்த போட்டோவும் தப்பா, அதுவும் வந்து ஃப்ராடு. அப்போ ஆரம்பத்திலேயே நீ ஃப்ராடு பேசிட்டு இருக்கிறவன், பொய் பொய்யா பேசுறவன் எப்படி நல்ல தலைவரா இருக்கும், நேர்மையான தலைவரா இருக்கும்? இந்த பிள்ளை ஒப்பாரி வைக்கிறத பார்த்தா ஐயோ ஒருவேளை இதுங்களா சொல்றது உண்மைத்தானான்னு நம்மளே நம்பிடுவோம் போல இருக்குது. அப்படி ஒப்பாரி வைக்குதுங்க.
ஏதோ தூக்கு தண்டனை கொடுக்க கூட்டிட்டு போன மாதிரி. என்ன மக்களே, இந்த தம்பிகளோட நிலை இப்படி இருந்தா இந்த தம்பிங்க பெண்கள்கிட்ட, நம்ம சகோதரிகள்கிட்ட இந்த தம்பிகள் வந்துட்டு சமூகத்துல எப்படி நடந்துக்குவாங்க? இந்த தம்பிகளை நினைச்சா உண்மையிலேயே பயமா இருக்குது. சோசியல் மீடியாவிலையும் பெண்களை ஆபாசமா பேசுறாங்க. இந்த தம்பி வந்து சாட்டை முருகன் வந்து சீமானுக்கு அடுத்த வாரிசு. சாட்டை முருகனுக்கும் வந்துட்டு அவனுடைய வாழ்க்கையும் ஒன்னும் நாகரிகமா சொல்லிக்கிற மாதிரி இல்ல. அந்த முத்துக்குமாரோட மனைவியத்தான் திருமணம் பண்ணிக்கிட்டு ஏமாத்தி அந்த மாதிரி வச்சுக்கிட்டு ஆட்டை போட்டுட்டு வச்சுட்டு இருக்குது. அது மட்டும் இல்ல, நான் பண்ண பல பெண்கள் சாட்டை முருகன் கூட அந்த இடும்பவனம் கார்த்தி அவங்க தான் நாரி போனது, அது சோசியல் மீடியாவுல வந்தது. இன்னும் அந்த கட்சியில இருக்கிற தம்பிகள் நிலையெல்லாம் இவங்க வந்து இந்த சோசியல் மீடியாவுல பண்ற கமெண்ட பார்த்தா எல்லாரும் அப்படித்தான் இருப்பாங்க போல இருக்குது. இந்த சீமானோட இந்த பொய் பித்தலாட்டத்தை ஏத்துக்கிட்டு, இந்த பொறுக்கித்தனத்தை, இந்த பாலியல் பொறுக்கித்தனத்தை ஏத்துக்கிட்டு போறவங்களா தான் இந்த தம்பிகளும் இருக்காங்க. தம்பிகள் மட்டும் இல்ல, நேத்து வந்து அந்த ஒப்பாரி வச்சது இல்ல வீரப்பனோட பொண்ணு வித்யாராணி, அந்த பொண்ணு பேசுறத பார்த்தா இதுங்க எல்லாரும் ஒண்ணு சேர்ந்துக்கிட்டு இதுக்கு இந்த சீமான் பண்றதை ஏத்துக்கிட்டு என்ன தப்பு பண்ணாலும் அந்த ஆளு கொலையே பண்ணனாலும் கண்ணை மூடிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு தான் இருக்குது. கொலை பண்ணும் வந்தாலும் ஏற்கனவே வந்துட்டு இந்த ராஜீவ்காந்தியை நான் தான் கொன்னேன்னு சொன்னது, அதையும் ஏத்துக்கிட்டு தான் போயிட்டு இருக்காங்க. ராஜீவ்காந்தியை கொன்னேன்னு சொன்னது, பெரியார தராதரம் இல்லாம பேசுனது, அதையும் ஏத்துக்கிட்டு போயிட்டு இருக்காங்க. இந்த சீமான் கூட இருக்கிற வரைக்கும், சீமான் இருக்கிற வரைக்கும் இளைஞர்களை கூட கெடுத்து குட்டிச்சேவராக்க ஆக்கிறது உறுதியா தெரிஞ்சிருச்சு. இந்த தம்பிங்க நைட்டு கூடனதுல இருந்து தேர்தல் ஆணையம் இந்த மாதிரி ஒரு தகுதி தராதரம் ஆளை வந்துட்டு சமூகத்துல வந்து விட்டாக்க இன்னும் சமூக கேடு சீர்கேடு அதிகமாகும். அதனால இந்த சீமான் கட்சியை முதல்ல தடை பண்ணனா தான் தம்பிகளை வந்து சீமான்கிட்ட இருந்து காப்பாற்ற முடியும். என்ன நண்பர்களே, இந்த காணொலியை பார்த்துட்டு இருக்கிறவங்க உங்களுடைய கமெண்ட பகிர்ந்து ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.